அன்பின் வணக்கம். நாள் இருநூற்றி அறுபத்தி ஒன்று, கவிதை இருநூற்றி அறுபத்தி ஒன்று. கவிஞர் பாண்டித்துரை. யமுனா கவிதைகள். கவிதை திரும்ப வராத காலம். திசையறிந்துதான் ஓடுகிறாயா? உனது வாழ்வின் எல்லை எது? கடைசியாக யாருடைய கன்னத்தில் முத்தமிட்டாய்? மனமொப்பச் சொல்லுங்கள். திரும்ப வராத காலம் உங்களின் கண்களில் தெரிவதில்லை. நாளை எதற்காக காத்திருக்கிறோம்? இன்னமும் நாம் ஓடுவதை நிறுத்தவில்லை. நீங்கள் எதுவும் பேசக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு சந்தர்ப்பம் அமையும். நிழலைப் போல தொடருங்கள். பரபரப்புக்கு வெளியே ஒன்று இருக்கிறது. உங்களின் மௌனங்களை இந்த இரவில், இந்த பகலில் காணும் கனவுகளில் ஒரு வரியாகச் சேர்த்திடுங்கள். எல்லோரும் திகைப்புடன் பார்க்கட்டும். ஒரு தேநீரை தயாரிப்பதற்கு நேரமில்லை. பிறகு எதைத்தான் கணிக்க முடியும்? காதில் மெல்லச் சொல்லும் கனவிலிருந்து எழுந்திருக்கட்டும். நெடுநேரம் காத்திருப்பதை வாழ்தல் எனும்போது காற்றைப் போல நீதான் யமுனா கண்களில் பொய்யில்லாமல் சுற்றி சுற்றி வருவது. காற்றில் மிதக்கிறேன், என்னை கைகளில் கொஞ்சம் ஏந்திக் கொள்ளேன் யமுனா. தேன் கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.